ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் மூன்று இயல் ஒன்று கோட்டைகளும் அரண்மனைகளும் இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை பார்க்கலாம். நம்ம புக்கில் நூற்றி இருபதாம் பக்கம் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டேஸ் கோட்டை விஜயன விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை வேலூர் கோட்டை. ரெண்டாவது பாருங்க, திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது, மதுரையில் அமைந்துள்ளது. மூணாவது, உலகின் இடைக்கால கையெழுத்து பிரதி நூலகங்களில் டேஸ் மகால் ஒன்றாகும், சரஸ்வதி மகால். நாலாவது பாருங்க, பத்மநாபபுரம் அரண்மனை டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. டேஸ் கோட்டை டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது, தரங்கம்பாடி கோட்டை. அடுத்து பொறுத்துக, செஞ்சிக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. டேனிஷ் கோட்டை தரங்கம்பாடியில் இருக்குது. தமுக்கம் அரண்மனை மதுரையில் இருக்குது. திருமயம் கோட்டை புதுக்கோட்டையில் இருக்குது. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் குறித்து எழுதணும். அடுத்து சரியாக தவற பாருங்கள். தமிழகம் மன்னர் பலரால், குறிப்பாக சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டுள்ளது. சரி. வேலூர் கோட்டையில் ஐந்து மகால்கள் உள்ளன. சரி. திண்டுக்கல் கோட்டை மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. சரி. ஊமையன் கோட்டை என்பது செஞ்சி கோட்டையின் மற்றொரு பெயராகும். அது தவறு. பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரியில் திருவாங்கூர் ஆட்சியாளரால் கட்டப்பட்டது. சரி. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றிற்கு விடையளிக்க. தமிழகத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்கள் யாவை? நம்ம பாடப்பகுதியில் இருக்க எல்லா பகுதிகளும், அதாவது பத்மநாபபுரம் அரண்மனை, திருமலை நாயக்கர் மகால், திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை. அடுத்து வேலூர் கோட்டை, செஞ்சிக்கோட்டை, தரங்கம்பாடி கோட்டை, திண்டுக்கல் கோட்டை, இது எல்லாமே தமிழகத்தில் உள்ள முக்கிய சுற்றுலாத்தலங்கள். அடுத்து ரெண்டாம் கேள்வி பாருங்க, தரங்கம்பாடி கோட்டையை பற்றி சிறு குறிப்பு வரைக. தரங்கம்பாடி கோட்டையை பற்றினா நம்ம புக்கில் நூற்றி பதினஞ்சாம் பக்கத்தில் கீழே இருக்குது பாருங்க. தரங்கம்பாடி கோட்டையை பற்றி என்னது, வங்காள விரிகுடாவின் கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த கோட்டை வந்து சரிவக வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்டிருக்கு. கோட்டையின் மையப்பகுதியில் நான்கு குவி மாடங்கள் இருக்குது. மண்டபத்தின் மையத்தூண் குவி மாடங்களின் ஏழு முழு எடையையும் தாங்குகிறது. இதுதான் வந்து என்னது தரங்கம்பாடி கோட்டையை பற்றியுள்ள சிறு குறிப்பு. அடுத்து செஞ்சி கோட்டையில் சிற சிற சிறப்பு அமைவுகள் யாவை? செஞ்சிக்கோட்டையில் உள்ள சில சிறப்பு அமைவுகள் நூற்றி பதினஞ்சாம் பக்கத்தில் மேலே பாருங்கள். செஞ்சிக்கோட்டை பல சிறப்பு அமைவுகளை கொண்டுள்ளது. அது வந்து எட்டு மாடி கட்டடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம், களஞ்சியம் மற்றும் கண்காணிப்பு கோபுரம். இதுதான் அந்த கேள்விக்கு ஆன்சர். அடுத்து திரு திருமலை நாயக்கர் அரண்மனை குறித்து சிறு குறிப்பு வரைக. நம்ம புக்கில் நூற்றி பதினாறாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை நகரில் இருக்குது. இது தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் ஒன்று. நாயக்கர் வந்து திருமலை நாயக்கர் அரண்மனை வந்து நாயக்கர் அரச மரபால் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனை. இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளில் ஒன்று. இப்போ இதை தான் அந்த திருமலை நாயக்கரோட அரண்மனையை பற்றி உள்ள குறிப்புகள். அடுத்து தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையை கட்டியவர் யார்? தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையை கட்டியவர் நம்ம புக்கில் நூற்றி பதினெட்டாம் பக்கம் பாருங்க. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையை வந்து கட்டினவங்க தஞ்சாய தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. அதில் உள்ள சிறப்பு அமைவுகள் என்னென்ன அப்படின்னாக்கா மூன்று தனித்தனி பார்வையிடங்களை கொண்டிருக்கு. அது அரண்மனை, கலைக்கூடம் மற்றும் கையெழுத்து பிரதி, அடுத்து நூலகம். நூலகம்னா சரஸ்வதி மகால். இதுதான் வந்து தஞ்சாவூர் அரண்மனையில் உள்ள முக்கிய அமைவுகள். அடுத்து பெரிய கேள்வி பாருங்கள், வேலூர் கோட்டையின் கட்டமைப்பை விவரி. வேலூர் கோட்டையை பற்றி நம்ம புக்கில் நூற்றி பத்தாம் பக்கத்தில் இருக்குது. அதை அப்படியே நீங்கள் சுருக்கி எழுதணும். அடுத்து திண்டுக்கல் கோட்டை பற்றி நூற்றி பன்னெண்டாம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து பத்மநாபபுரம் அரண்மனையை பற்றி நூற்றி பத்தொம்போதாம் பக்கத்தில் இருக்குது.
நூற்றி பத்தொன்பதாம் பக்கத்தில் மேலே இருக்குது பாருங்க. அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. அது ஒரு நினைவு சின்னம். இது வந்து கல்குளம் அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேரள கட்டடக்கலை கொண்ட மரத்தால் கட்டப்பட்டது. இது கைவினை திறனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அடுத்து இது வந்து திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. இதில் வந்து ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை போன்ற பல்வேறு பார்வையிடங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த பாடத்திலேருந்து நீங்கள் இதை நல்லா படித்து பார்க்கணும். உங்களுக்கு சான்ஸு வாய்ப்பு இருந்தால் இந்த நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலாத்தலங்களான இந்த நம்ம தமிழக கட்டடக்கலைக்கு சிறப்பு வாய்ந்த இடங்களையெல்லாம் போய் நீங்கள் சுற்றி பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் நம்ம தமிழகத்தை பற்றி உள்ள சிறப்பு அம்சங்கள்லாம் தெரியும். ஓகே, பாய். நல்லா இந்த கேள்வி பதிலெல்லாம் நல்லா படிக்கணும். எந்த கேள்வியவும் ஒதுக்கக்கூடாது. வீட்டில் இருந்து நல்லா படிக்கணும். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.